வணக்கம் தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் இந்திரஜித்தும் சரணும் இணைந்து பக்தி பாடல் சுற்றில் பாடிய கணபதி பாடலை பற்றித்தான் பார்க்கவிருக்கிறோம்.
கணபதியே கருணை கடலே, எந்தன் மனமதில் வாழும் குணநிதியே. கணபதியே கருணை கடலே, எந்தன் மனமதில் வாழும் குணநிதியே.
தொடர்ந்து வீடியோவை பார்க்க முதல் நம்ம சேனலுக்கு இப்போதான் முதன்முறையாக வாரீங்க என்றால் மறக்காமல் தவறாமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போதான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். Zee Tamil சரிகமப பாடல் போட்டி நிகழ்ச்சியில் நம்ம இந்திரஜித்தும் சரணும் இணைந்து ஏய் சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படித்து ஆடி குதிச்சு வேட்டு அடிங்கடா என்ற பாடலை சிறப்பாக பாடினார்கள். நிகழ்வின் முதல் பாடலாக கணபதி பாடலை பாடி நிகழ்வை தொடங்கினால்தான் விநாயகர் நருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இந்திரஜித்தும் சரணும் கணபதி பாடலை பாடி நிகழ்வை தொடங்கி வைத்தனர். இந்த பாடல் ஒட்டுமொத்த செட்டையும் ஒரு நல்ல வைப் மூட்டுக்கு கொண்டு சென்று விட்டது. பாடல் பாடி முடிந்ததும் விபி சார் கருத்து சொல்லும் போது, இது வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ், முதல் பாட்டிலேயே பட்டையை கிளப்பிட்டீங்க, அடுத்து வரும் பாடல்கள் எப்படி இருக்கப் போகிறது என்பதை இந்த பாடல் காட்டுகிறது என்றார். தொடர்ந்து இந்திரஜித்தை பார்த்து, இந்திரஜித் உங்கள் voice hundred percentage come back, அதுதான் எங்களுக்கு ஹாப்பியான விடயம் என்றார். தொடர்ந்து கருத்துரைத்த நடுவரான சைந்தவி, ரொம்ப அழகான பாடல், சூப்பராக பாடினீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பக்தி மூட்டை செட் பண்ணிட்டீங்க என்றார். அவரை தொடர்ந்து நடுவரான கார்த்திக் கருத்து சொல்லாமல் உடனே கண்ணுமணி பாடலை பாடி கோல்டன் ஷவரை கொடுத்து விட்டார். பிறகென்ன, நம்ம இந்திரஜித்துக்கு ஒரே கொண்டாட்டம் தான். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். தொடர்ந்து எங்கள் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.